Hey lovelies, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சித்திரை கனி காணுதல் தமிழ் புத்தாண்டு vlog தான் பார்க்க போகிறோம். அடுத்த நாளே வந்து சஷ்டி வந்துச்சு. ஸோ ரெண்டையும் சேர்த்து ஒரு vlog-ஆ பார்க்க போகிறோம். சித்திரை கனி காணுதலுக்கு ஏப்ரல் தேர்ட்டீன்த்து எல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அது வந்து பெட்ரூம்லேயே இன்றைக்கி வந்து வச்சு கண் முழிக்கும் போது அதில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரபுளாக அந்த மூணு பழம், மா பலா வாழை, அது மூணையும் நம்ம ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அது வச்சதுக்கப்புறமா கூட ஒரு ரெண்டு ஃப்ரூட்ஸ் சேர்த்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரேப்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கிரேப்ஸும் அதுக்கப்புறம் மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அஞ்சு பழம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பழத்தையும் நான் வச்சு நீட்டாக ஒரு தாம்பாளத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
பார்க்கலாம்.
அடுத்து இன்னொரு தட்டில் வந்து பருப்பு, வெல்லம், உப்பு அந்த மாதிரி ஐட்டம், அதான் தானியத்தில் ஒரு இது, அதுக்கப்புறம் சுண்டல், அந்த மாதிரி பயிர் வகைகளில் ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு அஞ்சு டம்ளரில் வச்சுட்டேன்.
இந்த வருடம் இரட்டிப்பாக அமைய வேண்டும்.
அடுத்து அந்த பழத்தட்டில் ஒரு கண்ணாடி வைக்கணும். இதுக்காகவே வருஷம் வருஷம் வைக்கிறதுக்குனே ஒரு குட்டி கண்ணாடி வீட்டில் வச்சுருக்கோம். ஸோ அதையும் எடுத்து நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் பணக்கட்டு கொஞ்சம். ஸோ இது வந்து பத்து ரூபா நோட்டு இருந்தாலும் வைக்கலாம். மெயினாக எனக்கு வந்து ஒரு பணக்கட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன வயசுலேருந்து பண்ணது, அதனால் அதையும் நான் வச்சிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஒரு கிண்ணத்தில் வந்து காயின்ஸ் வச்சுருக்கேன். அதில் வந்து கோல்டு சில்வர் ரெண்டும் கலந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஜுவல் வந்து பாக்ஸ்லேயே இருந்துச்சு, அதனால அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கீழாப்பில் இருந்த மாதிரி இருந்தது. காலையில் எந்திரிச்சோனையுமே எட்டி பார்க்குற மாதிரி இருந்தது. அதனால கொஞ்சம் ஹைட்டுக்கு என்னோடய வாலெட் வச்சு ஹைட் பண்ணிட்டேன். அப்புறம் கண்ணாடியில் கொஞ்சம் மொட்டையாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால ஒரு பால் செயின் நான் வச்சுருந்தேன், அதையும் எடுத்து கண்ணாடி மேலே போட்டுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் பூவும் அதிலேயே போட்டு நான் வச்சுட்டேன். மார்னிங் எந்திரிச்சோன்னையுமே இந்த வருஷம் இதில் தாண்டா முழிக்கிறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குட்டியாக டைமண்ட் பாக்ஸ் ஒன்று ரெகுலர் வேர்க்கு வச்சுருந்தேன், அதையும் எடுத்து அப்படியே வச்சுட்டேன். இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்ல இயராக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகனை வந்து வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் அப்படியே சாமி கும்பிட்டுக்குங்க. சொன்ன மாதிரி காலையில் எந்திரிச்சோனையுமே இதில் தான் ஃபஸ்ட்டு முழித்தோம். அடுத்த நாள் தமிழ் வருட பிறப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்துக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்சோனையுமே நல்லா குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் ஒர்க் வந்து கோலம் போடுறது. ஸோ நீட்டாக தமிழ் நியூ இயரை வந்து welcome பண்ணுற மாதிரி ஒரு குட்டியாக ஒரு கோலம். காலையில் எந்திரிச்சு அந்த டைமில் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அவசர அவசரமாக ஓடிட்டு இருந்தேன். அதனால் ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பொரியல் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பூசணி வந்து நான் செஞ்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து நீட்டாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் உளுந்த வடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சோனையுமே வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு நான் வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் அப்படியே மாவை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
எப்போவுமே இந்த மாதிரி தமிழ் நியூ இயர் அதுக்கப்புறம் நல்ல நாள் அப்படின்னா வடை பாயாசத்தோடு சாப்பிட்றது வந்து ரொம்பவே எங்களுக்கு பிடிக்கும். அது வாழை இலையில சாப்பிட்றது. ஸோ வடைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனியன் எல்லாமே கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி வந்து சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் எல்லாமே. இப்போ வடை சுடுறதுக்கு எல்லா மாவும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன டம்ளரில் தான் பருப்பு எடுத்தேன். ஸோ அதை அரைச்சிட்டு கொஞ்சமாக மிளகு, அதுக்கப்புறம் கறி லீவ்ஸு எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமிக்கு பூ போட்டுட்டு வந்து நம்ம வடை சுட்டுக்கலாம், இல்லைன்னா வடை ரொம்ப ஆறி போன மாதிரி ஆகிடும். அதனால் வடை மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா சாமிக்கும் பூ போட வந்துட்டேன். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்மளும் போயிட்டு டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்துடலான்னு ஒரு குட்டி skin care, morning skin care routine வந்து அப்படியே நான் பண்ணிவிட்டு திரும்ப வந்தாச்சு. இப்போ வந்து அப்படியே வடை சுட்டு எடுத்துடலாம்.
இல்லடா, சின்ன பையன் மாதிரி இருந்துட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் போயிருச்சு.
வடையெல்லாம் சுட்டதுக்கப்புறமா படையல் போட நான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த தடவை சண்டே வந்திருந்தது, அதனால் அவர் வீட்டில் தான் இருந்திருந்தார். இல்லைனாலும் ஏப்ரல் ஃபோர்டீன் லீவ் இருந்திருக்கும், ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அவரும் குளிச்சுட்டு சாமிக்கு வந்து பூ போட சொன்னேன். மாலை வந்து நாளைக்கு சஷ்டி அப்படிங்கிறதுனால நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பூவில் நான் இப்படி டெக்கரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். நானும் படையலுக்கு வாழை இலையை வந்து சாமி கிட்ட வச்சு, நைட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த ஃப்ரூட் ட்ரே, அதையும் கொண்டு வந்து சாமி கிட்ட வச்சு நல்லபடியாக இந்த வருஷம் எல்லாத்தோட வளமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சாமி கும்பிட ரெடி பண்ணிட்டேன். எப்போவுமே சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணுறது போதே நான் வந்து இந்த தசாங்க பொடியை வந்து ஏற்றி வச்சுருவேன். ஏன்னா இது ஃபுல்லாக எரியறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகும். அதனால் ஃபைவ் மினிட்ஸில் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே அதை ரெடி பண்ணி வச்சுட்டு படையல் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
போதுமா?
ஆ போதும்.
அதுக்கப்புறம் சாமிக்கு விளக்கேற்றுனது வந்து நெய் தீபம் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்குது, ஒரு நல்ல ஒரு சிறப்பான நாளில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா நெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்றது ரொம்பவே நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட வந்தாச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து வாழை இலையில தான் சாப்பிட்டோம். ஸோ அதே மாதிரி ஊரில் இருக்கிற பழக்கம் தான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டேலாம் வந்துச்சுன்னா மோஸ்ட்டாக நாங்கள் வாழை இலையில தான் ரெண்டு பேருமே சாப்பிடுவோம். ஸோ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. காலையிலேருந்து சாமி கும்பிட்டு ஒர்க் பண்ணதில் பயங்கரமாக டயர்டு. அதனால் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன ஃபோட்டோ செஷன். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நல்லா போய் மத்தியானம் தூங்கிட்டோங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சனால பயங்கரமான தூக்கம். அதனால் நல்லா படுத்து தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு சாமிகிட்டேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பலாப்பழத்தை எல்லாம் எடுத்துகிட்டு உள்ளேருந்து சீட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். எப்போவுமே பலாப்பழத்தை வந்து நாங்கள் வாஷ் பண்ணி தான் சாப்பிடுவோம். ஏன்னா அவங்க வந்து ஆயில் போட்டு அதை வந்து கட் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. இது ஒரு பழமாக வாங்கியிருந்தால் அது தேவையில்லை.
ம்.
இப்போ தனித்தனியாக வாங்கினதுனால நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். ஸோ அதை வாஷ் பண்ணிவிட்டு அவருக்கு கொடுத்ததுக்கப்புறமா இந்த பலாப்பழ சீடு வந்து எடுத்து வேக வச்சு சின்ன வயசில் வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதனால் அதையும் கொஞ்சம் நேரம் வந்து வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு அதை வந்து வேக வச்சு சாப்பிட்லான்னு சீடு எடுத்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன்.
இது மண்ணில் புதைச்சி வச்சோம்னா பலாப்பழம் வருமா?
ஈவினிங் அதே மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு வடை சுட்டு காஃபி குடிச்சிட்டு அந்த டே அப்படியே எங்களுக்கு சூப்பராக போச்சு. சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப பக்தி மயமாக போச்சு. நெக்ஸ்ட் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி. ஸோ முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கே இவ்வளோ குப்பை எங்கள் வீட்டில் பார்த்துங்க. டிஸ்னி இருக்காங்கிறதுனாலே பயங்கரமாக குப்பை சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ மார்னிங் அண்ட் ஈவினிங் டெய்லியுமே நான் வந்து ட்வைஸ் வந்து வீடை கூட்டிகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஷ்ரூம் பிரியாணிக்கு ரைஸ் ஊற வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் அரிசி ஊறுறதுக்குள்ளே கொஞ்சம் பூண்டெல்லாம் உரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை போயிட்டு இருந்தது. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி இந்த சல்வார் தான் நம்ம போட போகிறோம். ஃபுல்லாக கிளம்பியாச்சு. இப்போ போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலம் போடுறது. இன்றைக்கி சஷ்டி அப்படிங்கிறதுனால ஒரு மயிலை பறக்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பிளான் பண்ணல. அதனால டக்கு டக்கு டக்குன்னு எதையோ ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு லோட்டஸ் போடலாம் அப்படின்னு வந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே அங்கேயும் இங்கேயும் போய் அது வந்து ஒரு மயிலாக மாறிடுச்சு. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு போய் குக்கிங்கை ஒரு கிளிம்ஸாக நம்ம பார்த்துடலாம். கூடவே வந்து வெங்காய பச்சடி, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு, ஒயிட் ரைஸ் அவர் கேட்டார். ஸோ அது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
என்ன போச்சு இன்டர்வியூ? மோசமான ஒரு கொஸ்டின் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது ஒரு ப்ளஸ்.
இல்லைன்னு தான் சொல்லணும்.
என்ன இது எங்கடா கூப்பிடாத.
எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்மளை ரெடி பண்ண நான் வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் வெறும் ஸ்கின் கேர் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த க்ளோ ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அதனால் உங்களோடையும் அப்படியே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிப் மாதிரி நான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ எப்போவுமே சாமி கும்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் குங்குமத்தில் தான் வந்து பொட்டு வைப்பேன். அதனால் அதையும் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அடுத்த நம்மளோட பூஜை வேலைகள். முருகனுக்கு வந்து மாலை போட்டு வந்திருந்தோம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பாட்டு இதுதான் சஷ்டி அன்னைக்கு.
அந்த ஃப்ளவர்ஸ் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நிறைய சஷ்டி vlogல வந்து நான் சொல்லியிருப்பேன். ஆனால் மாலை இந்த தடவை கொஞ்சம் குட்டியாக தான் கொடுத்துருந்தாங்க. கேட்டால் மாலை விலை பூ விலை அப்படி இப்படின்னு சொல்லி சி சின்னதாக தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ it's okay பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு பத்துறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. சஷ்டி அன்னைக்கு மெயினாக நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் சஷ்டியிலேருந்து வேல் ஒன்று வாங்கிட்டு வந்து அதை அபிஷேகம் பண்ணுவேன் நான் சஷ்டி அன்னைக்கு. ஸோ அதையும் லாஸ்ட் சஷ்டி vlogலேயே நான் வந்து காமிச்சிருப்பேன். அதனால இந்த vlogல ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் மாதிரி மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். விபூதி, சந்தனம், பன்னீர் மூணு அபிஷேகம் வந்து நான் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு சஷ்டி vlogல வேறு ஏதாவது பால் மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இந்த வீக்கு நான் எதுவும் ப்ரிப்பேர் ஆகலை. அதனால ஆஸ் யூஷுவல் விபூதி, சந்தனம், பன்னீர் மூணையும் வச்சு அபிஷேகம் பண்ணி எடுத்தாச்சு. அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வேலையும் நல்லா நீட்டாக எடுத்துட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூஜைக்கு உள்ளே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் சஷ்டி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சரவண பவன் எழுதி அதில் வந்து வெற்றிலை தீபம் வந்து நான் போடுவேன். ஸோ அதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டு அந்த ஒரு ஒரு கட்டத்துலேயும் ச ர வ ந ப வ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதில் நார்மலாகவும் தீபம் வைக்கலாம், இல்லைனா வெற்றிலையில் வச்சும் வைக்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை கொடி நான் வந்து வளர்க்குறேன். அதனால வீட்டிலேருந்து வைக்கிறதுக்கு வந்து எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து என்னோடய வெத்திலையே எடுத்து இன்றைக்கி தீபம் போட போகிறேன். நடுவில் வந்து ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிக்கிட்டேன். மொத்தமாக ஆறு வெத்தலை எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நம்ம வீட்டிலேயே இருந்ததே இருக் வைக்கும் போது அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு ஃபீல், வீட்டில் இருக்கிறது செய்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பூ பார்த்தா ஒரு ஹாப்பினஸ், அதெல்லாம் எனக்கு ஒரு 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 என்னோட ஒரு ஃபேவரட்டான ஒரு விஷயங்கள். ஸோ அதை எல்லாத்தையுமே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறு தீபத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் நெய் தீபம் தான் போடுவேன். எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்னா நான் வந்து நெய் தீபம் போடுவேன். அதே மாதிரி சஷ்டினா முருகனுக்கு வந்து நெய் தீபம் போடுவேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னா அம்மனுக்கு வந்து நெய் தீபம் போடுவேன். இதுக்கு வந்து ஆறு விளக்குலையுமே வந்து நெய் ஊற்றி எல்லாம் வச்சுட்டேன். நெய் தீபம் தான் போடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எண்ணெய் விளக்கு கூட போடலாம். ஸோ சஷ்டி அன்னைக்கு மட்டுமே ஏற்றுற இந்த ஓம் விளக்கு, அதுக்கு நெய் தீபம் போட்டேன். அதனால் பக்கத்தில் இருந்த அம்பாள் விளக்குக்கும் நான் வந்து நெய் தீபமே போட்டு ஏற்றி வச்சாச்சு. அடுத்து தீபம் எரியிற வரைக்கும் நான் சஷ்டி பாடுவேன். என் ஹஸ்பண்ட் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தார். லாஸ்ட் டைம் வந்து சஷ்டி அப்போ அவர் இல்லை, அதனால அவர் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார்.
எனக்கருள்வாய் ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துறவாகமும் உன்னை துதிக்க உன் திருநாமம்
கார்த்திகை மைந்தா, நீ கார்த்திகை தானே?
ம் ம். ஆமா.
பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 வலியோன் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆறு தீபம் முடிகிற வரைக்கும் கந்த சஷ்டி முடிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுருவேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அந்த மாதிரி ஊதுவத்தி காட்டும் போது, தீபாராதனை காட்டும் போது வெளியிலேருந்து உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதையும் அப்படியே நான் கரெக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி அப்படியே போய்கிட்டு இருந்தேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஹபாடா அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் நம்ம ஜூஸ் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு லெவன் ஓ கிளாக் இல்லை ஒரு டுவெல் கிட்டன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஈவினிங் வந்து காஃபி குடிக்காமல் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு ஈவினிங் அப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ ரெண்டு நாள் பயங்கரமான ஒரு ஒர்க்கு. ஸோ நல்லா போச்சு எங்களுக்கு இந்த ரெண்டு நாள். உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி Outlooks by Nivi channel subscribe பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.